astroved நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ 1/9/2024 செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது? 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் மிக சிறப்பான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விசேஷங்கள் இருக்குது. விநாயகர் சதுர்த்தி இருக்குது, கிருஷ்ண ஜெயந்தி இருக்குது. அதே போல் ஆவணி மாதமும் புரட்டாசி மாதமும் இணையக்கூடிய மாதமாக இது இருக்குது. புரட்டாசி பிறந்த உடனே நம்ம கோவிந்தா கோபாலா அப்படின்னு சொல்லி பெருமாளுக்கான விரதங்களும் தொடங்கிடுவோம், பெருமாளுடைய வழிபாடுகள் தொடங்கிடுவோம், தழுகை போடுறவங்க போடுவோம், பொங்கல் வைக்கிறது, வீடே வெறும் விழா கோலமாக இருக்கும், பூஜைகளும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதம் செப்டம்பர் மாதம் பிறக்கிறது எந்த பஞ்ச அங்கத்தில் பிறக்குது அப்படின்னு பார்க்கலாமா? ஓகே, 1/9/2024 ஞாயிற்றுக்கிழமை, பரிகம் யோகம், ஆயில்ய நட்சத்திரம், அதே போல் சதுர்தசி திதி, விஷ்டி கரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்ச அங்கத்தில் இந்த மாதம் துவங்குகிறது. ஸோ இந்த மாதத்தில் இந்த நவ கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்திருக்காங்க அதையும் பார்க்கலாம். அதாவது இந்த மாத தொடக்கமே சிம்ம லக்னத்தில் தொடங்குது. லக்னத்தில் சூரிய பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருக்காரு. லக்னத்துக்கு இரண்டாம் இடமான கன்னியில சுக்கிர பகவானும் கேது பகவானும் இணைஞ்சிருக்காங்க. அதோட ஏழாம் பாவத்துல கும்பத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்காருங்க. அடுத்த நிலையா வந்து பாத்தீங்கன்னாக்கா எட்டாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல மீனத்துல ராகு பகவானும், 10ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காரு. 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், 12ஆம் இடத்துல சந்திரனும் புதனும் இணைந்து பயணிக்கிறாரு இந்த செப்டம்பர் மாத பிறப்புல. ஸோ இந்த பஞ்ச அங்கத்துல இந்த அமைப்புல இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாத தொடக்கத்திலே சூரியன் ஆட்சியா இருக்காரு, அதே போல சந்திரன் ஆட்சியா இருக்காரு, அதே சனி பகவான் ஆட்சி, 3 கிரகங்கள் பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் பிறக்குது. ஸோ இந்த மாதம் 12 ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது வாங்க விரிவா பார்க்கலாமா? 1/9/2024 தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலன் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக போகுது. அப்போ தனுசு ராசின்னு சொல்லும் போது இடுப்பு வரை குதிரையும் ஒரு மனித இடுப்புக்கு மேலே மனிதன் வந்து ஒரு எய்ம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சி.
ஸோ இந்த தனுசு அப்படின்னு சொல்லும்போது மூலம் 1 2 3 4, பூராடம் 1 2 3 4, உத்திராடம் 1 ஆகிய நட்சத்திரங்களை ஜென்ம நட்சத்திரங்களாக கொண்ட தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் மிக சிறப்பான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது? ராசிநாதன் 6ஆம் இடத்துல மறைமுக எதிரிகள், தாக்குதல்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் எதிர்கொண்டு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. அதே போல் சிறுதூர பயணங்கள், வெளிநாடு பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. 10ஆம் இடத்துல கேது இருக்கிறது. தொழில் ஸ்தானத்தில் சிறு தடைகளை சந்திக்கக்கூடிய மாதமாக இது இருக்குது. திருமண சார்ந்த பேச்சுவார்த்தையிலும் சரி, இல்லறத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையோடையும் சரி மகிழ்ச்சிகள் நிறைந்து இருந்தாலும் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். மேலும் தனுசு ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குது செப்டம்பர் மாதம் விரிவாக பார்க்கலாம் வாங்க. 1/9/2024 செப்டம்பர் மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு ஜாதகர் சொல்லக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்காருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல ருண ரோக சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய கடன், எதிரி, நோய் சொல்லக்கூடிய இடம். மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட இன்னல்கள், பிரச்சனைகள் தீரப்போகுது. அதே போல் ராசியை வந்து செவ்வாய் பகவான் பார்க்குறார். 12க்கும் 5க்கும் உடையவர். ஸோ லாபங்களையும் ஏற்படுத்தி தரப்போகுது, புத்திரர்கள் வழியில் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரப்போகுது. அதே நேரத்தில் டென்ஷனை அதிகரித்து ஏற்படுத்தி தரப்போகுது. ஸோ கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். ஜாதகரை பொறுத்த வரைக்கும் வாக்குஸ்தானாதிபதி 3ஆம் இடத்துல இருந்தாலும் முயற்சிக்காக எடுக்கிற முடிவுகள் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. பொருளாதாரத்துக்கு குரு பகவானுடைய பார்வை தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால வருமானங்களுக்கு குறைவு இருக்காது. வரவேண்டிய வருமானங்கள் கரெக்டாக வந்துடும். புதிய முயற்சிகளுக்கான விஷயங்கள்ல சிறு தடை ஏற்பட்டாலும் இருக்கு. அதே நேரத்தில் புதிய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கறதுனால கவனமாக இருக்கிறது மிக சிறப்பு. அது சொத்து, அதாவது லோனுக்காக சொத்து வைக்கிறது, நகை வைக்கிறது விஷயத்தில் அந்த லோன் எடுக்கிறது ரிஸ்க்கு பார்த்து எடுக்கிறது சிறப்பாக. திரும்ப அடைக்கிறதுக்கான பாக்கியங்கள் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு எடுக்கிறது சிறப்பாக இருக்கும். அதுவும் தொழில் கடன் வாங்க போறீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானது அல்ல. ஏன்னா 10லே கேது பகவான் உட்கார்ந்துருக்காருல, லாக் ஆயிடுவீங்கன்னு அர்த்தம். ஸோ இது கோச்சார பலன்தான். ஆனால் என்ன, உங்களோட ஜாதகத்தையும் பார்த்துட்டு சரி பண்ணுறது சிறப்பாக இருக்கும். ஸோ அடுத்த நிலையாக வந்து பார்த்திங்கன்னா நோய்கள் அப்படின்னு பேசும்போது ஜாதகருக்கு தலை சார்ந்த விஷயங்களும், அடுத்ததாக வந்து பார்த்திங்கனாக்கா லங்ஸ், ஹிரண்யா இது சார்ந்த பிரச்சனைகளுக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் அனுகூலம் நிறைஞ்சதாக இருக்க போது ஒரு சில இடத்துல குழந்தைகள் நல்லா படித்து மார்க் எடுத்து வாங்கக்கூடிய சூழலும் இருக்குது. ஹரியர்ஸ் எல்லாம் கிளியர் நம்மளுக்கே ஆச்சரியமாக இன்னும் இந்த குழந்தை டக்குன்னு இவ்வளோ முடிச்சிருச்சே அப்படின்னு சொல்கிற ஒரு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரப்போகுது. இரண்டாவது குழந்தையோட ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை. அடுத்த நிலையாக வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் அதிபதி ஆட்சியாக இருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அப்படி பார்க்குறது வந்து ஒரு வகையில் ப்ளஸ் தாங்க. திடீர் அதிர்ஷ்ட வருமானங்கள், அதிர்ஷ்டமான வாய்ப்புகள், நான் இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் ஒன்று சட்டுன்னு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரக சேர்க்கையும் இருக்குது. அதே போல் பாதகாதிபதி 8ல் இருக்கார். அதாவது சிறு தூர பயணங்களில் வெற்றி ஏற்படுத்தி கொடுத்தாலும் வெளியூர் பயணங்களில் கொஞ்சம் நிதானித்து கவனிச்சுட்டு போகிற ஓன் டிரைவிங்கை கொஞ்சம் தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். தொழில் ஸ்தானம் 10ஆம் இடத்துல கேது பகவான் உட்கார்ந்துருந்தார். இவ்வளோ நாளாக சின்ன சின்ன தடைகளை சந்திச்சுட்டு இருந்தீங்க. இப்போ சுக்கிர பகவான் அங்கே உட்கார்றது லாபங்கள் கொஞ்சம் தாமதப்படுத்தி கொடுக்க போதுங்க. ஆனால் குரு பார்வையில் இருக்கிறதுனால தாமதத்துக்கான காரணங்களும் சரி, தொழிலில் இருக்கக்கூடிய கணக்கு வழக்குகளை நீங்கள் சரி பார்க்கும்போது சில விஷயங்கள் வெளிவரதும் மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ லாபஸ்தானாதிபதி அங்கே இருக்கிறது கவனம் தேவை. மூத்த உடன்பிறப்போட பேச்சுவார்த்தையில் நிதானத்தை கையாள்வது சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் தனுசு ராசிக்கு 1/9/2024 செப்டம்பர் மாதம் மேலும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க உங்களுக்கான வெற்றிக்கான வண்ணம் டார்க் எல்லோ, அடர்ந்த மஞ்சள். உங்களுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுக்கும்போது காளிகாம்பாள். பாரிஸில் இருக்கக்கூடிய காளிகாம்பாளுக்கும் போகலாம், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய காளி ரூபத்தில் இருக்கக்கூடிய அம்பாள்களுக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய புரட்டாசி மாலையபட்ச அமாவாசை அன்னைக்கு உங்களுடைய கையால் ஒரு பூசணிக்காய் தீபம் ஏற்றுறது பல நன்மைகளும் உங்ககிட்டயும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷனை உடச்சி எடுக்கிறதையும் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ இந்த செப்டம்பர் மாதம் தனுசு ராசிக்கு வெற்றிகரமான மாதமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.